Friends, welcome to A K B Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோன்னா, பிள்ளைங்களுக்குலாம் ரொம்பவே பிடிச்சமான ஒரு ஸ்வீட் ரெசிபி. அதாவது வந்து இது வந்து Rice Kheer. அதாவது இந்த பாஸ்மதி ரைஸில் தான் நான் இன்றைக்கி பண்ண போகிறேன். ஒரு நூறு கிராம் மட்டும் பாஸ்மதி ரைஸ் எடுத்து ஊற வச்சுருக்கேன். அது கூடவே நம்ம வந்து பாலை கொதிக்க வச்சு எப்படி பண்ணுறோம், ஈஸியாக நமக்கு செய்ய வேண்டிய எல்லா டிஷ்ஷுமே ரொம்ப ஈஸியாக இருக்கணும், அதே சமயத்தில் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கணும். அந்த மாதிரி ஒரு லிஸ்ட்டில் தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். பிள்ளைங்களுக்கும் ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். ஓகேங்களா? அதான் எப்படி பண்ணுறேன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் இன்றைக்கி நான் பார்த்தீங்கன்னா கட்டியிருக்க சாரியை ஃபஸ்ட்டில் உங்களுக்கு சொல்லிடுறேன். இது வந்து ரெகுலராக நம்ம கொடுத்துட்டே இருக்கிற பாகல்புரி சாரீஸ் தான். ரேட் வந்து த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ். எட்டு கலர்ஸ் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. வேணுங்கிறவங்க வெப்சைட்டில் வந்து ஆர்டர் பண்ணுங்கள். அப்படி தெரியாதவங்க வந்து நீங்கள் நம்ம வாட்ஸ்அப்லேயும் நம்ம ஆர்டர் எடுக்கிறோம். மார்னிங் எயிட் ஓ கிளாக் நம்ம கிளாட் ஃபேஷன் யூடியூப் சேனலில் என்னென்ன சாரீஸ் இருக்குது அவைலபிள் பார்த்துட்டு நீங்கள் உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? இந்த சாரியோட லென்த்து சிக்ஸ் மீட்டர்ஸ் இருக்கும். அதாவது வித் ப்ளவுஸோட. கொஞ்சம் குண்டாக இருந்தீங்கன்னா என்ன மாதிரி இந்த மாதிரி ப்ளவுஸ் வந்து கட் பண்ணாமல் இந்த மாதிரி பிளெயின் ப்ளவுஸ் போட்டு அட்டாச் பண்ணிக்கோங்க. சூப்பராக இருக்கும். சாரியோட ப்ரைஸ் வந்து வெறும் த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் தான். உங்க ஓகேங்களா? வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த Rice Kheer பண்ணுறதுக்கு வந்து மெயின் இன்க்ரீடியன்ட் பார்த்தீங்கன்னா மில்க் தான். பாலை வச்சு தான் நம்ம இதை செய்ய போகிறோம். பார்த்தீங்கன்னா பால் வந்து எப்போவுமே கொஞ்சம் திக்கான பாலாக வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி ஆவினில் வந்து நான் அந்த ஆரஞ்சு கலர் பாக்கெட் வாங்கியிருக்கேன். இது கொஞ்சம் நல்லா திக்காக இருக்கும். அதே மாதிரி அடிகனமான ஒரு நல்ல பாத்திரம் அடிகனமாக இருக்கட்டும், அதில் எடுத்துக்கோங்க. நான் முதல்ல வந்து ஒரு லிட்டர் பாலையும் நான் ஊற்றி காய்க்க போகிறேன். இதுக்கு தண்ணிலாம் ரொம்ப ஊற்ற வேண்டாம், ஏன்னா இது திக்காகணும். அப்படின்னா தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். செம்ம சூப்பராக இருக்கும். அதை வந்து எப்படி சொல்கிறது, இது ஹாட்டாகவும் குடிக்கலாம், இதை ஃப்ரிட்ஜில் வச்சு நீங்கள் சில்லுன்னு நீங்கள் குடிக்கலாம். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக அட்டகாசமாக இருக்கும். இப்போ நம்ம ஒரு லிட்டர் பாலையும் ஊற்றியாச்சு, அவ்வளோதான். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி கொஞ்ச நேரம் நல்லாவே நம்ம வந்து கொதிக்க விட்டுக்கோங்க. நல்லா எப்படி சொல்கிறது, சிம்மில் போட்டு கொ அதாவது கொதிச்சதுக்கப்புறமா நல்லா சிம்மில் போட்டு எவ்வளோ நேரம் நல்லா கொஞ்சம் வத்தணுமோ முக்கால் பதம் வரணும், அந்த அளவுக்கு நல்லா வத்த விடுற அளவுக்கு கொதிக்கட்டும். இப்போ இந்த டைமில் கொதிக்கும் போது நான் கொஞ்சம் சாஃப்ரான் சேர்க்க போகிறேன். அதாவது என்னது, குங்குமப்பூ, அது கொஞ்சம் போட போகிறேன். உங்களுக்கு தேவைன்னா கொஞ்சமாக மஞ்சத்தூள், அந்த கலருக்காக. ஓகேங்களா? இது கொஞ்சம் சூடாகி வரட்டும். வந்து ஓரளவுக்கு சூடாக ஆரம்பிச்சிட்டு, இன்னும் வந்து காய்ச்சி வரல, ஆனால் சூடாக ஆரம்பிச்சிட்டு இந்த டைமில் நான் இந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் குங்குமப்பூ போட்டுக்கோங்க. உங்கள்கிட்ட இருந்த இது கட்டாயம் போடணும்னு கிடையாது. இந்த வந்து போட்ட உடனே ஒரு கலர் வந்து உங்களுக்கு சேஞ்ச் ஆகும். அதே மாதிரி ஒரு ஃப்ளேவரும் நமக்கு வரும். இந்த அளவுக்கு நான் போட்டிருக்கேன். நீங்கள் கட்டாயம் போட இது இல்லைன்னு சொன்னால் கொஞ்சமாக வந்து மஞ்சத்தூள் கொஞ்சம் ஒரு பிஞ்சு போட்டுக்கிட்டிங்கன்னா ஒரு கலர் கிடைக்கும், அவ்வளோதான். இது இப்படி இருக்கட்டும். கொஞ்சம் நல்லா கொதிச்சு சிம்ல சிம்மில் வச்சுருங்க. அது எப்படி சொல்கிறது, ஒரு முக்கால் பதம் வரும்போது நம்ம உங்களுக்கு காமிக்க வந்து ஒரு அளவுக்கு நல்லா பாருங்கள் கொதிச்சு வத்த ஆரம்பிச்சிச்சு பாருங்கள். நல்லா ஃபுல்லாக நம்ம போட்ட ஒரு லிட்டர் பால் வந்து நல்லா வத்த ஆரம்பிச்சிச்சு. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா நான் வந்து பாசுமதி அரிசி எடுத்திருந்தேன். அது கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷமாக ஊற வச்சுருக்கேன். இந்த அரிசியை வந்து கரெக்டாக நூறு கிராம் நான் எடுத்திருக்கேன். இப்போ ஊற வச்சிருக்க அரிசியை நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். இந்த பாலிலேயே தான் வேக விடணும்.
இது டக்குன்னு வெந்துடும். ஏன்னா நம்ம வந்து நல்லா ஊற வச்சிருக்கோம் பார்த்தீங்களா. நீங்கள் பாஸ்மதி அரிசி தான் போடணுமான்னு கேட்காதீங்க. பச்சரிசி இருந்துச்சுன்னா கூட நீங்கள் பச்சரிசி போட்டுக்கோங்க. இல்லை பாஸ்மதி அரிசி போட்டால் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அவ்வளோதான். அரிசி வந்து இந்த பாலில் நல்லா வேகட்டும். இந்த சைடில் இருக்கிறத மட்டும் கொஞ்சம் இப்படி வந்து இந்த ஆடை வந்து இதில் அப்படியே வந்து திக்காகும். அதை கொஞ்சம் இப்படி தள்ளி விட்டுக்கோங்க. அது கூடவே இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. நான் பாதாம் கொஞ்சம், பிஸ்தா கொஞ்சம், முந்திரி கொஞ்சம் எடுத்திருக்கேன். இது எவ்வளோ உங்களுக்கு தேவையோ எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். எடுத்து மிக்சியில் போட்டு, அதாவது ரொம்ப மா மாவு மாதிரி இறைக்காமல் ஒன்றும் பாதியமாக நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். இப்போ இதையும் நம்ம வந்து பாருங்கள், ஒன்றும் பாதியமாக அரைச்சிட்டு வந்தாச்சு. உள்ளே அது கூட போட்டுக்கோங்க. இதெல்லாம் போடும்போது அப்போ உங்களுக்கு சாதாரணமாகவே தெரியும் பாதாம் பிஸ்தாலாம் சேர்த்தா எப்படி இருக்கணும். இது வேற பால் போட்டால் எப்படி இருக்கும், செம வாசனையாக இருக்குது. நல்ல ஒரு ரிச்சாகவும் இருக்கும், செம டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது அப்படியே அந்த அரிசி வந்து வேகிற வரைக்கும் நம்ம மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுருக்கோம். ரொம்ப ஹையில் வைக்க வேண்டாம், மீடியம் ஃப்ளேம்லேயே இருந்து அது வேகட்டும். மீடியம் ஃப்ளேம்லேயே நம்ம போட்டிருந்ததுனால அரிசிலாம் பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துச்சு, செம்மையாக வந்துட்டு. இது இந்த மாதிரி பண்ணிங்கனாலே நல்லா அரிசி வந்து குழஞ்சிரும். போதும், இதுக்கு மேலே வந்து ரொம்ப கிண்டி விடாதீங்க. பார்த்தீங்கன்னா நம்ம நூறு கிராம் தான் போட்டிருந்தோம் அரிசி. ஒன் ஒரு லிட்டர் பால் நூறு கிராம் தான் அரிசி. அதே அளவுக்கு இப்போ வந்து நூறு கிராம் நான் வந்து சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன். அதே அது கூட எவ்வளோ அரிசி எடுக்கீங்களோ அதுக்கு சுகர் வந்து அதே அளவுக்கு எடுத்துக்கோங்க. சுகர் போட்டோன்னுமே கொஞ்சம் வந்து அந்த லிக்விட் ஃபார்முக்கு வரும். கூடவே நம்ம கொஞ்சமாக ஏலக்காய் பவுடரும் சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் பவுடர் போடும்போது நல்ல ஒரு வாசனை இருக்கும். அதனால் கண்டிப்பாக ஏலக்காய் பவுடர் போடுங்க. இந்த அளவுக்கு ஏலக்காய் பவுடர் போடுங்க. இது வேற லெவலில் டேஸ்ட்டும் இருக்கும். நல்ல ஒரு ரிச்சான ஒரு பிள்ளைங்களுக்கு எப்படி சொல்கிறது, நம்ம கொடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு நல்ல திருப்தி. பிள்ளைங்களும் அது ஒரு டம்ளர் வந்து குடித்தா கூட அவ்வளோ ஒரு மன நிறைவாக குடிக்கிற மாதிரி செமையாக இருக்கும். இது அவ்வளோதான். இந்த சர்க்கரை வந்து கரையிறதுக்கு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வச்சுட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ண போகிறோம். இப்போ இந்த கன்சிஸ்டன்சி நம்ம கரெக்டாக இருக்கும். ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இந்த Rice Kheer வந்து கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு கொடுங்க. ஓகே, ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. இன்னும் ரெண்டு நிமிஷம் கழித்து நம்ம வந்து சர்வ் பண்ணிட வேண்டியதான். சாப்பிட்டு பார்த்துட்டு நீங்கள் அதுக்கப்புறம் தான் அந்த கமெண்ட்டே நீங்கள் சொல்லணும். கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் பிள்ளைங்களுக்கு மஸ்ட்டு செஞ்சு கொடுத்து பாருங்கள். இதை வந்து நீங்கள் சூடாக சாப்பிட்டீங்கன்னா வேறு மாதிரி டேஸ்ட்டில் இருக்கும். அதே இது நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு நீங்கள் கூலாக சாப்பிடுங்க, இன்னும் ரொம்பவே அட்டகாசமான டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம இப்போ வந்து சர்வ் பண்ணிடலாம். நல்ல ஒரு ரிச்சாக இருக்கு பாருங்க. அவ்வளோதான். நம்ம வந்து இப்போ ஃபஸ்ட்டில் டேஸ்ட் பார்க்க போகிறோம். நான் ஏற்கனவே டேஸ்ட் பார்த்தாச்சு. அந்த நட்ஸோடு இதை வச்சு சாப்பிடும்போது அந்த வாசனையும் அதுவும் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. அதாவது இது ஆக்சுவலி நிறைய நாளாக சாப்பிடக்கூடாது, நானே சும்மாவே குண்டு. அட்டகாசமாக இருக்குது. அதனால் கண்டிப்பாக நீங்களும் உங்கள் பிள்ளைகளுக்கு செஞ்சு கொடுங்க. பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா A K B Kitchen Glad ஃபேஷனையும் subscribe பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.